Shiva Ayali சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ எவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தலைவரோட பையன் வந்து இந்த மாதிரி அதிகாரிகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, இன்றைக்கி உதய பெருமாளுக்கு வந்து நான் முடிவு கட்டியே ஆகணும். ஏன் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்னபடியே எல்லாமே பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு தகவல் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லிவிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா இங்கே ஏற்கனவே சிவாவும் சரி ரெண்டு பேரும் அயலி ரெண்டு பேரும் வந்து வீட்டில் மொத்த குடும்பமும் இப்படி வருத்தமாக இருக்குது, சீக்கிரமாக வந்து எப்படியாவது மாமாவை வெளியில் அழைச்சிட்டு வரணும், அங்கே இருக்கிறது சரி கிடையாது, அவர் ஏற்கனவே நம்மக்கிட்டேயே வந்து ரொம்ப கோவமாக திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே அயலி சிவா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ரித்திகாவும் கபிலனும் வந்து சாப்பாடெல்லாம் வந்து இந்திராணி கொடுத்ததை வந்து அங்கே வேலை செய்கிறாங்கல்ல அவங்க வேலைக்காரங்க கிட்ட வந்து சாப்பாடை எடுத்துகிட்டு போய் வந்து உதய பெருமாளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக இங்கே அழைச்சிட்டு வந்து ஸ்டேஷனில் வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே, யோ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இங்கே உள்ள இவர் வந்து எவ்வளோ பெரிய வேலை பார்த்து வச்சிருக்காரு, இவருக்கு வீட்டிலேருந்து சாப்பாடு ஏன் இன்னும் அறுசுவை விருந்து கூட போட்டு விடுங்களேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சாப்பாடை தட்டி விட்டோன்னே இந்த பக்கம் கேரியர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து இந்த பக்கம் இந்திராணி கிட்ட வந்து என்ன சாப்பாடு கொடுத்தீங்களா, அவர் சாப்பிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இல்லை சாப்பாடு கொண்டு போனதை வந்து தட்டி விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சிவாவுக்கும் அயலிக்கும் வந்து மேற்கொண்டு சந்தேகம் வந்துடுது. இந்த மாதிரி வந்து நியாயமாக யாரும் செய்ய மாட்டாங்க, அப்படி செய்கிறாருன்னா வேற ஒரு ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, நம்ம மாமாவை எப்படியாவது போய் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னா, சரி வா முதல்ல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அயலி பைக் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து உதயபெருமாளை பார்க்கறதுக்காக கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. செல்வராணி ஏற்கனவே வந்து இருந்த கோவத்தில் இப்போ மேற்கொண்டு வந்து இந்திராணியை வந்து சத்தம் போடுறாங்க. நீ நினச்சிருந்தா அவரை வெளியில் அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல, அவர் உள்ளே இருந்தால் பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ மேற்கொண்டு வந்து அவர் வந்து ஏதாவது பிரச்சனை அங்கே அங்கே நடந்துச்சுன்னா நீ வந்து என்ன காப்பாற்றிடுவியா, நீ இங்கேயும் சரி நானும் சரி இங்கே நிம்மதியாக இங்கே வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவர் அங்கே என்ன பாடுபடுறாரோ, ஏற்கனவே சாப்பாடையே தட்டி விட்டு அவருக்கு கொடுக்காதவங்க எப்படி அவருக்கு வந்து நல்லபடியாக வந்து பார்த்துப்பாங்க, எனக்கு என்னமோ சரியா படலை அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சித்தப்பாவை நல்லபடியாக அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அயலிக்கும் வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் பண்ணுறப்ப நாங்கள் நடந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நாங்கள் ஆல்ரெடி ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டுருக்கோம், நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து தகவல் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபோனை வந்து வச்சோடனே இந்திராணிக்கு மேற்கொண்டு சந்தேகம் வந்துருச்சு. என்ன இவங்க நான் நமக்கு முன்னாடி இவங்களுக்கு இந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சு போகிறாங்கன்னா எதுவாக இருக்கும், முதல்ல போய் நம்ம போய் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம், மேற்கொண்டு இவங்க வேறு பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடாது, ஏற்கனவே நம்ம பேசினப்பயே அந்த அதிகாரி வந்து சத்தம் போட்டார், எந்த ஒரு விஷயத்தையும் நம்மக்கிட்ட வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து இந்திராணி காரை எடுத்துகிட்டு யாருக்கும் தெரியாமல் இவங்களும் வந்து கிளம்பி இங்கே வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஏ முதல்ல வந்து இந்த சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா, சரி நீங்கள் போய் வெளில போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெளியில் அனுப்பி விட்டுறதுக்கப்புறம் ஒரு தனியாக இருக்காங்க உதய பெருமாள். அப்போ வந்து கதவை திறந்துட்டு வந்துட்டு அந்த பக்கம் இளங்கோ சொன்னபடியே வந்து என்ன நினச்சிட்டு இருக்க, மரியாதையே எல்லாம் நடந்ததெல்லாம் ஒத்துக்குவியா மாட்டையா அப்படின்னு கேட்டோன்னே நான் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் உதயபெருமாளை அடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அந்த சமயத்தில் விடுங்க சார், நான் எந்த தப்பும் செய்யாதவன், என்னை எதுக்காக வந்து நீங்கள் இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க, முதல்ல நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் உண்மையை முதல்ல கண்டுபிடிக்க பாருங்க அப்படின்னு உதயபெருமாள் சொல்கிறப்ப, என்கிட்டயே வந்து நீ திமிரா பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த சமயம் டக்குன்னு வந்து சிவாவும் அயலியும் வந்தோடனே பார்த்துட்டு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் என்ன அயலி இப்போ என்ன பண்ணலான் இருக்க, இல்லை நம்ம தான் வந்து இந்த இவர் அடிக்கிறோங்கிற விஷயம் தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சிட்டா சிக்கலாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம யாருன்னு தெரியாமல் இவருக்கு வந்து இப்போ பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பக்கத்தில் வந்து துண்டு வச்சுருந்தாங்க. அந்த துண்டை எடுத்துகிட்டு போயிட்டு டக்குன்னு அவரை வந்து மறைச்சிடுறாங்க. நம்ம அயலியும் சிவாவும் சரி ரெண்டு பேரும் மறைச்சி வச்சுட்டு அவர் வந்து எந்த உதயபெருமாளை அடித்தாரோ அவரை அவங்க அப்பாவுக்காக வந்து சிவா வந்து செம கோவத்தில் அவரை வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இனிமையாவது வந்து இப்படிலாம் செய்வியா, நான் யார் என்னங்கிற விஷயம்லாம் உனக்கு கிடையாது, என்றைக்குமே வந்து நேர்மையாக இருக்க பழகிக்க, தப்பு செய்யாதவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நிச்சயமாக நாங்கள் வந்து தட்டி கேட்போம், நானும் இல்லை ஒட்டுமொத்த நல்லவங்க எல்லாரும் வந்துடுவாங்க, அப்போ பார்த்து ஜாக்கிரதையாக ஒழுங்காக உன் வேலையை சரியாக செய்கிற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சத்தம் போட்டுட்டு டக்குன்னு அவரை கீழே தள்ளி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நான் நல்லபடியாக வந்து உங்களை ப சீக்கிரமாக வெளில எடுக்கிறேன் அப்படின்னு, இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சொன்னோன்னே சிவா வந்து கண் கலங்குறாங்க. சிவாவோட பாசத்தை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் பையன் வந்து தனக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்கிறானே, வந்து காப்பாற்றிட்டான்னு நெகிழ்ச்சியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிவாவும் சரி அழாதீங்க வாங்க போகலாம், யாருக்காவது தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வராங்க. வெளில வர்ற சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக இந்திராணி வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா பார்த்துட்டு வரோம் அப்படின்னு. பார்த்தேன் பார்த்தேன் நானும் தான் பார்த்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே எவ்வளோ தைரியமாக இருந்தால் இதெல்லாம் வந்து சாமானியம் வந்து யாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறப்ப என்ன இப்படி பேசுகிறீங்க அண்ணி, நம்ம குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து அதுவும் மாமாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நான் வந்து விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா, நிச்சயமாக அப்படிலாம் வந்து நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொன்னோன்னே சிவா உடனே மேற்கொண்டு வந்து சொல்கிறாங்க, இது அப்பாக்காகன்னு மட்டும் கிடையாது, யாருக்காக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் வந்து யாராவது நம்ம மே குடும்பத்து மேலே வந்து வம்புழுத்தா நிச்சயமாக மொதல் ஆளாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தாங்கி பிடிக்கிறதுக்கு நிற்போம் அப்படின்னு சொன்னோன்னே உண்மையிலே வந்து நீங்கள் செய்கிறத பார்த்தா எனக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரில அப்படிங்கிறப்ப நான் போய் வந்து சித்தப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறப்ப வந்து தாராளமாக போய் பாருங்கள், இனி வந்து அவர் நிச்சயம் மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னா, ஆமாம் ஆமாம் நீங்கள் வந்து அவருக்கு கொடுத்த மரியாதைக்கு நிச்சயமாக அவர் நம்ம குடும்பத்து பக்கம் திசை பக்கம் கூட வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து சிரிச்சுட்டு அப்படியே வந்து உள்ளே போகிறாங்க. இப்போ எப்படியோ வந்து சொல்லி சமாளிச்சிட்டோம், அண்ணி நம்புவாங்கன்னு நினைக்கிறேன், நம்பின வரைக்கும் தான், வாங்க நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் சிவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அதோட சூப்பராக முடியுது எபிசோடு.